வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் 4 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் சவுத் ஃபேஸிங்கில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்கிற ஒரு கலர் கலரான வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். சவுத் ஃபேஸிங்கில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. பார்க்கிங்கோட சைஸ் 8க்கு 25ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு கார் விட்டுக்கலாம், ஒரு 4-5 பைக் விட்டுக்கலாம். ஸோ சவுத் ஃபேஸிங்கில் இந்த வீடு வாஸ்துப்படி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா. திருநெல்வேலி Tenkasi 4 வழிச்சாலையிலிருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ், அதாவது ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் தூரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீட்டோட பார்க்கிங் ஏரியா ஃபுல்லாமே சைடு வாலில் ஃபுல்லாமே டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு கிழக்கு பக்கமாக மாடிக்கு போகிற ஸ்டார் கேஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை இப்போ தான் முடிஞ்சிச்சு. ஸோ நீங்கள் இப்போ வந்தீங்கன்னா உடனே ரெடி டு மூவ், அதாவது நீங்கள் வீடு வாங்கி உடனே வீட்டில் குடியேறலாம். ஹாலோட சைஸ் 11க்கு 16ங்கிற சைஸில் நல்ல பெரிய ஸ்பேசியஸான ஹால் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடில் உள்ள வாலில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டைப்பில் கலர் கலர் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால்லே பின்னாடி ஒரு புறவாசல் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியா. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற இடம் நம்ம Tenkasi மாவட்டம் ஆலங்குளத்தில் அமைஞ்சிருக்குது. ஆலங்குளத்தில் திருநெல்வேலி Tenkasi 4 வழிச்சாலையிலேருந்து ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. ஸோ ரோடு ஆக்சஸ் ரொம்ப பக்கம், பக்கத்துலேயே ஸ்கூல், ஹாஸ்பிட்டல் எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. இந்த வீட்டோட ரேட் 42 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி தரோம். லோனும் அரேஞ்ச் பண்ணி தரோம். இந்த வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் நாங்களே அரேஞ்ச் பண்ணி தரோம். உங்களோட சிபில் ஸ்கோர் நல்லா இருந்துச்சுன்னா லோ இன்ட்ரெஸ்ட் ப்ரைஸில் லோன் அரேஞ்ச் பண்ணி தரோம். அடுத்து வீட்டோட கிச்சன். கிச்சனோட சைஸ் 8க்கு 11ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. Alangulam, Tenkasi மாவட்டம் Alangulam, Tenkasi யிலேருந்து திருநெல்வேலி போகிற ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது. மொத்தம் 2 பெட்ரூம் இருக்குது, ஒரு கிச்சன் இருக்குது. ஸோ வீட்டோட first bedroom master bedroom 11க்கு 16ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. 2 ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஏர் வென்டிலேஷன் சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு நல்ல ஏரியாவில் வீடு வாங்கி குடியேறதுக்கு இந்த வீடு பர்ஃபெக்டாக இருக்கும். வீட்டுக்குள்ளே மொத்தம் 2 பெட்ரூம் இருக்குது. ரெண்டுக்குள்ள ஒரு பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூமும் இன்னொன்றுக்கு அட்டாச் பாத்ரூம் இல்லை. வீட்டுக்கு வெளியில் செப்பரேட்டாக ஒரு பாத்ரூமும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்த பெட்ரூம் 8க்கு 11ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக கிட்ட நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். இது மட்டும் இல்லாமல் வேறு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் விற்கணும்னா கால் பண்ணுங்கள். Thank you.